ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தர்பூசணி அல்வா. நீங்கள் தர்பூசணி சாப்பிட்டு அதோட அடிப்பாகத்தை வேஸ்ட்டில் போட்டுருவீங்களா? இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தர்பூசணியோட அடிப்பாகத்தில் இந்த பின்னாடி இருக்கிற தோலை மட்டும் இந்த மாதிரி நல்லா பீல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக பீல் பண்ணதுக்கப்புறமா நல்லா பொரியலுக்கு சீவுற மாதிரி நல்லா சீவிக்கோங்க. இதில் இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையில் அமுத்துனாலே அந்த தண்ணி வந்து தனியாக வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூசணிக்காய் சீவல் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூசணிக்காய் வந்து வேகறதுக்கு கொஞ்ச நேரம் லிட் எடுத்து மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்குங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜூஸியாக வந்துடுங்க. அது வரைக்கும் கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு 1/4 லிட்டர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கொதி வருங்க. கொதி வந்ததுக்கப்புறமா மில்க் மேட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வைங்க. பால் வந்து தனியாக திரிஞ்சு வருங்க கொஞ்ச நேரத்துலேயே. இது வந்து இந்த மாதிரி கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி வைங்க. பாருங்கள், நல்லா பூசணிக்காவும் வெந்திருக்கு, பாலும் நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சமாக கீ விட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பரான பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.